வஞ்சிக்காதே, மின் வாரிய ஒப்பந்த தொழிலாளி என்னாலும் வஞ்சிக்காதே. இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? வருகிறது வருகிறது, எங்களிடம் கையேந்தும் நாள் வருகிறது. ஏமாற்றாதே ஏமாற்றாதே, தேர்தல் வாக்குறுதியை ஏமாற்றாதே. நிறைவேற்று நிறைவேற்று.
ஏன்பா?
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு மின் வாரியமே நிறைவேற்று நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.
ஆ.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, மின் வாரிய ஒப்பந்த தொழிலாளி என்னாலும் ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, ஒப்பந்த தொழிலாளி வஞ்சிக்காதே. நிறைவேற்று நிறைவேற்று, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று.